ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் ஐநூற்றி இருபத்தி ஆறு மற்றும் ஐநூற்றி இருபத்தி ஏழு. எவ்வளவு சின்சியர் மேனாக இருந்தாலும், எத்தகைய நல்ல பிரின்சிபிள்ஸ் இருக்கும் நபராக இருந்தாலும், அட்டாச்மெண்ட் டு வேர்ல்ட்லி திங்ஸ் அவனை தெரியாமல் சுற்றி பிடித்து வருவது மாயையின் வல்லமை. இவன் அந்த வல்லமையை எதிர்க்கவோ அதிலிருந்து தப்பவோ முயற்சி பலிக்காது. ஆனால் வழி இல்லையா? உண்டு. அதை முயற்சியால் வெல்லுவேன் என்ற அபிமானம் நீங்கி அதற்கு சாட்சியாக இருந்து பழகி வந்தால் தப்ப முடியும். எப்போ என்று ஏங்க வேண்டாம், சாட்சியாக இருப்போம். இதுவே பெரியோர் அனுபூதி. நல்ல கௌபீனத்திற்கே வழி இல்லை, குளிர் போர்க்க உயர்ந்த சால்வை இல்லாமலே வாழ முடியும் என்று உபதேசம் செய்வதற்கு சமானம் இந்த கருத்துக்கள் என்று சந்தேகப்படாதீர்கள். இது உலகியலில் மேலேறியப்பட்ட கல் கீழே வரும், சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கே போகிறது என்ற ரிலேட்டிவ் உண்மைகளைப் போலல்ல, மாற்றமில்லாத அனுபூதியை. இதெல்லாம் செமி ஐம்பது சதவீத லூஸ்கள் பேச்சு என்று பேசுவோன் பேசட்டும். அவன் சற்று இதில் ஈடுபட்டு ஒரு சதவீதமாவது ருசித்து விட்டால் இத்தகைய ஐம்பது சதவீத லூஸ்கள் செமிகள் அல்ல, தொண்ணூறு சதவீதம் மற்றும் நூறு சதவீதம் லூஸ்கள் எங்கும் இருப்பது கண்டு அனுபூதி அடைய ஏதுவாகும். ஓம் சாந்தி சாந்தி.